அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு இந்த பழமொழி வாயிலாக பொக்கிஷமா கொடுத்துருக்காங்க. அதனாலதான் நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து உண்மையான பழமொழி என்ன, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை மத்தவங்க மேல பயன்படுத்தும் போது அவங்களுக்கும் அது ஒரு கூடுதல் கஷ்டத்தை தந்துரும் இல்லையா? ஸோ நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து நம்மளுடைய ALLISWELL சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கும் நம்ம வந்து வழக்கத்தில் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதுவும் அடிக்கடி நம்ம பயன்படுத்தக்கூடியதுதான். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. ஸோ இது வந்து ஓவராலா இந்த மாதிரி மேலோட்டமா நம்ம பார்க்கும்போது இதுக்கான மீனிங் என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கும். பெத்த மனம் அப்படிங்கிறது வந்து நம்ம பேரண்ட்ஸ், பெற்றோர்கள். பித்து அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுவாங்க, பித்து பிடிச்சு அலையிறான் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா ஊர் சைடெல்லாம். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நினைச்சிட்டே இருக்கிறது, அதை பத்தியே பேசிட்டே இருக்கிறது அப்படிங்கும்போது அது மேல ஓவரா ஒரு அதை அதான் என்ன சொல்றது, ஓவரா ஒரு ஈர்ப்பு, ஒரு ஆர்வம் வரும்போது அதை பத்தியே நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா பித்து பிடிச்சு அலையிறான், இவனுக்கு பித்து பிடிச்சிருச்சு அப்படிம்பாங்க. அதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல அது இல்லை, பெற்றோர்களை குறிப்பிடுறதுனால அளவு கடந்த பாசம், அளவு கடந்த அன்பு. அடுத்து பிள்ளை மனம் கல்லு. பிள்ளை மனம்னா நம்ம தான், அதாவது குழந்தைங்க. நம்ம பேரண்ட்ஸ் வந்து அவங்க அளவு கடந்த பாசம் நம்ம மேல வச்சிருக்காங்க, அதனால அவங்க பித்து அப்படின்றது மாதிரி சொல்றோம். கல்லுன்றது நம்மளுடைய மனசு. நம்மளுடைய மனசு வந்து எப்படி இருக்கு, கல்லு மாதிரி இருக்குதான். எப்போ, குழந்தையில இருந்தே வா? இல்ல. அதாவது ஒரு தாய் வந்து இப்போ ஒரு கல்யாணம் ஆகுது, அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, அவங்க வந்து ஒரு குழந்தை உருவாகும் போது அந்த குழந்தைய வந்து அந்த தருணத்திலிருந்தே அவளுடைய அன்பு வந்து அந்த கணவன் மேல இருந்து ஆட்டோமேட்டிக்காவே என்ன ஆகும், குழந்தை மேல வந்துரும். அப்போ அந்த குழந்தைய வந்து வயித்துல இருக்கும்போதே இது இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இது இந்த குழந்தையா இருக்கும், அந்த குழந்தையா இருக்கும் அப்படிங்கிறது செகண்டரி தான். ஆனா அதை எப்படி வளர்க்கணும், எப்படி எல்லாம் படிக்க வைக்கணும், என்ன மாதிரி உருவாக்கணும் அப்படின்னு ஒரு நிறைய கனவுகள், கற்பனைகள் வந்து அந்த குழந்தை வந்து இந்த பூமிக்கு வர்றதுக்குள்ளேயே அவளுக்கு வந்து அவ்வளவு கனவுகள், ஆசைகள்லாம் உருவாயிருது. அது மேல அளவு கடந்த ஒரு அன்பை வந்து கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க பேரண்ட்ஸ். அப்போ அந்த குழந்தை வந்து பூமிக்கு வந்து அதுக்கப்புறம் அவளுடைய கனவுகள், லட்சியங்கள், ஆசைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் படிப்படியா அந்த குழந்தைய அப்படியே நம்ம வந்து உருவாக்குறாங்க. ஸ்கூலுக்கு போகும்போது அது சாப்பிட்டுச்சா, தூங்குச்சா, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு இது குழந்தையா இருக்கும்போது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல நல்லா படிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல இவங்க வந்து ஒரு காலேஜ் போறோம்னு நல்ல குரூப் கிடைக்கணும், நல்ல காலேஜ் கிடைக்கணும். அதுக்கப்புறம் படிச்சு முடிச்ச உடனே ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு வேலைக்கு போகும்போது அவ்வளவு பிரார்த்தனைகள், அவ்வளவு அன்பு, அவளுடைய அன்பு வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அந்த குழந்தைய கண்காணிச்சுட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையணும். அப்போ அந்த வாழ்க்கை வந்து ஒரு நல்ல ஒரு துணை அமையணும். அவரோட வாழ்க்கை வந்து நமக்கு அப்புறம் நம்ம நம்மள மாதிரியே ஒரு துணை வந்து நம்ம நம்ம பையனுக்கு வந்து பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நிறைய கனவுகள், லட்சியத்தோட தான் இந்த பயணமே வந்து ஆரம்பிக்குது. இந்த தாயின் கனவு மட்டுமல்ல, தகப்பன் ரெண்டு பேரோட இதுதான். பேரண்ட்ஸ்னா ரெண்டு பேரும் தானே. ஆனா பேரண்ட்ஸ் வந்து அதே கனவுகளோட அங்கேயே தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம எங்கேயோ போயிட்டு அது எல்லாத்தையும் மறந்துடுறோம். நான் எல்லா குழந்தைங்களையும் சொல்லல, எல்லா பெண்களையும் சொல்லல, எல்லா பையங்களையும் சொல்லல. ஏன்னா பேரண்ட்ஸ் நல்லா கேர் பண்ற பசங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி கவனிக்க முடியாம முதியோர் இல்லங்கள்லயும் அனாதை இல்லங்களையும் கொண்டு போய் விடுற பசங்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய இந்த சோசியல் மீடியால நிறைய நம்ம பாக்குறோம், நியூஸ்லாம் பேப்பர்கள் எல்லாம் பாக்குறோம், அப்படியே கண் கலங்குது. அவங்க வந்து அந்த தாயை கொண்டு போய் அந்த பேரண்ட்ஸ்கிட்ட இருந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து அவங்க ஏமாத்தி வாங்கி, அதே மாதிரி அவங்கள கொண்டு போய் அனாதை இல்லங்களை விடுறது, அதே மாதிரி அவங்கள வந்து டார்ச்சர் பண்றது. ஒரு வயசான ஒரு அம்மாவெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணி அந்த பாத்ரூம்ல எல்லாம் வச்சு பூட்டி டார்ச்சர் பண்ணாங்கன்ற அந்த நியூஸ் அதெல்லாம் வந்து கேட்கும் போது எப்படி இருக்கு? இப்ப இன்னைக்கு வந்து நீங்க முதியோர் இல்லங்கள்லயும் அனாதை இல்லங்களையும் கொண்டு போய் உங்களுக்கு, அதாவது உங்க சூழ்நிலை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரெண்டு பேரும் வேலைக்கு போற மாதிரி இருக்கு, எங்களுக்கு வந்து பாத்துக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில நீங்க வந்து என்ன பண்றீங்க, அவங்கள கொண்டு போய் நீங்க வந்து முதியோர் இல்லங்கள்ல விட்டுறீங்க. உங்க குழந்தைங்களை நீங்க எப்படி வளர்த்தீங்களோ அதே மாதிரி உங்க குழந்தைங்களை அவங்களும் வளர்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு உங்க குழந்தைங்க அனாதைங்களா தானே இருக்காங்க வீட்டுல, அவங்கள பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லையே. ஒரு சர்வெண்ட் வைக்கிறீங்க, அதுல எவ்வளவு பிரச்சனை வருது. அதே மாதிரி நீங்க வந்து வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அதுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் அதுவே கத்துக்கும். அப்படிங்கும்போது அது ஒரு சரியான ஒரு வழியில, ஒரு சரியான ஒரு பாதையில எப்படி அதால பயணிக்க முடியும்? அப்ப வீட்டுல வந்து பேரண்ட்ஸ் இருக்கிறவங்க, இப்ப பேரண்ட்ஸ் வந்து வீட்டுல பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா தயவுசெய்து அவங்கள வந்து கூட வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய நல்ல விஷயங்களை அவங்க குழந்தைங்களுக்கு கத்து தருவாங்க. இல்லைன்னா குழந்தைங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் வந்து அவங்க செய்வாங்க. இன்னைக்கு அப்போ வந்து எங்களுக்கு பேரண்ட்ஸ் இல்லை, எங்களுக்கு வந்து ஆஹ் வந்து யாரும் இல்லை, கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னா, ஸோ நாங்க வந்து எப்பவுமே ஆசிரமத்துலதான் நாங்க இருந்து வளர்றோம், நாங்க இந்த மாதிரி இருக்கோம். அப்ப இதுக்கு வந்து நாங்க என்ன பண்ணோம், நீங்க அடுத்த இன்னொரு ஃபேமிலிக்கு போவீங்க இல்லையா, அப்போ உங்களுடைய அந்த மாமனார் மாமியார் இருக்காங்கல்ல, அவங்கள நீங்க வந்து பேரண்ட்ஸா நீங்க வந்து நினைச்சுக்கணும்.
அவங்கள நீங்க வந்து பராமரிச்சு உங்க கூட வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் வந்து நீங்க பாதுகாப்பா, ஆஹ் பத்திரமா பாதுகாப்பா ஒரு பொக்கிஷமா வைங்க. எப்படி பழமொழி ஒரு பொக்கிஷமோ அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா நமக்கு இந்த ஜென்மத்துல கிடைச்ச ஒரு வாய்ப்பு, அவங்கள வந்து நம்ம பொக்கிஷமா பாதுகாப்பா வச்சுக்கணும். நம்ம குழந்தைங்களை எப்படி பாக்குறோமோ அதே மாதிரிதான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணா அவங்கள பாத்துக்கலாம். அதுக்காக கொண்டு போய் அவங்கள வந்து தவிக்க விட்டு ஒரு முதியோர் இல்லத்திலேயோ ஒரு அனாதை இல்லங்களையோ கொண்டு போய் நீங்க விடும்போது அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அந்த நியூஸ் எல்லாம் படிக்கும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நாளைக்கு நம்மளும் ஒரு பேரண்ட்ஸ் தான்றத நம்ம மைண்ட்ல வச்சு அதை செயல்படுத்தணும். நாளைக்கு நம்ம குழந்தைங்களும் நம்மளை இது மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம என்னென்ன செய்யறோமோ அதை குழந்தை தான் கண்ணாடி மாதிரி பார்த்துட்டு இருக்கு. நம்ம செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் நம்ம குழந்தைங்க நமக்கு திரும்ப செய்வாங்க. இதை எப்பவுமே நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். இன்னைக்கு நம்ம பேரண்ட்ஸ் இருப்பாங்க, நாளைக்கு இல்லாம போயிருவாங்க. ஆனா நம்ம குழந்தைங்க நமக்கு அதை தவறாம செய்வாங்க. அந்நேரம் நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணுவோம். அது தேவையா? அதெல்லாம் வேண்டாம். நம்ம குழந்தைங்க தான் நமக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு கண்ணாடி மாதிரி. அதனால நம்ம செய்யறதெல்லாம் அவங்க கவனிப்பாங்க. அடுத்து நம்ம வந்து இயற்கையா அப்படியே வானத்துல இருந்து குதிச்சு வந்துடல. நம்மளை உருவாக்குனது நம்ம எத்தனையோ தெய்வத்தை வந்து கும்பிடுறோம், எத்தனையோ கோயில்களுக்கு போறோம், பரிகாரம் பண்றோம், என்னெல்லாமோ செய்யறோம். ஆனா இந்த பூமிக்கு வர்றது காரணமானது நம்ம பேரண்ட்ஸ் தானே. அவங்க நம்மளை வந்து அந்த வயித்துல இருக்கும்போது அவங்க எவ்வளவு சங்கடங்களை அனுபவிச்சு எவ்வளவு கஷ்டங்களை வந்து அவங்க வந்து தாங்கிக்கிட்டு அந்த குழந்தைய வந்து எப்படியா சேஃபா இருக்கணும், அதாவது அந்த பத்து மாசத்துலயும் அது வந்து நல்லபடியா அது வயித்துல இருந்து வெளியில வரணும்னு எவ்வளவு பிரார்த்தனை பண்றாங்க, எவ்வளவு கஷ்டத்தை தாங்குறாங்க. அவங்க நினைச்சிருந்தா குழந்தை பிறந்த உடனே தூர தூக்கி போட்டிருக்கலாம், இல்ல அனாதை இல்லத்துல கொண்டு போய் விட்டுருக்கலாம்ல. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மனசாட்சியே இல்லாம இந்த செயலெல்லாம் செய்யலாமா? கொஞ்சம் யோசிங்க. அதாவது எங்களால பராமரிக்க முடியல, குடும்பத்துல பிரச்சனையா இருக்கு, நான் கொண்டு போய் விடுறேன், மாசம் மாசம் பாத்துக்கிறேன் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா அது உங்க திருப்திக்கு தான். ஆனா அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா நம்ம குழந்தைங்களோட இருக்கணும், நம்ம பசங்களோட இருக்கணும், நம்ம பேர பசங்களோட இருக்கணும்ன்ற அவங்களுடைய கனவு, அந்த ஆசைகளுக்கு வந்து தயவு செய்து கொஞ்சம் மதிப்பு கொடுங்க. அவ்வளவுதான். இது கண்ணு முன்னாடியே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம் தான் நம்மளுடைய பெற்றோர்கள். சோ பெற்றோர்கள் இல்லாதவங்க கார்டியன் இருந்தாங்கன்னா அவங்களே நம்ம பொக்கிஷமா நினைக்கலாம். இல்ல நம்ம வந்து போற வீட்டுல நம்மளோட மாமனார் மாமியாரையும் நம்ம ஒரு பொக்கிஷமா நினைச்சு அவங்கள பாதுகாத்து வச்சுக்கோங்க. அவங்க நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கும் சரி உங்க குழந்தைங்களுக்கும் சரி சொல்லி தருவாங்க, நல்ல முறையில வழி நடத்துவாங்க. சோ பெத்த மனம் என்னைக்குமே பித்து தான். நான் ஒரு மெசேஜ் ஒண்ணு படிச்சேன், அதை கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். அதாவது ஒரு பையன் வந்து ஒரு அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டுறான். விட்ட உடனே அந்த அம்மாவுக்கு வந்து கண்ணு கலங்குது அப்படியே. அவங்க வந்து அந்த பையனை நான் போயிட்டு வரேமான்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். கிளம்பும் போது நீ பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லி அந்த தாய் வழி அனுப்புறா. அந்த தாயை கொண்டு போய் அவன் முதியோர் இல்லத்துல விடுறான். ஆனா அவ அந்த பையனை வந்து நீ பார்த்து போயிட்டு வா. இதுதான் இதுதான் தாய் பாசம், இதுதான் பேரண்ட்ஸ். சோ இது வந்து தயவு செய்து நம்ம எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் அப்படிங்கறதான் இந்த தருணத்துல ஒரு தாழ்மையான வேண்டுகோள். சோ இதுக்காக தான் உண்மையான பழமொழி உண்மையான அர்த்தம் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வந்து பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.